ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Amil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம voice of Amil YouTube சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே விலங்குகள் வளர்க்குறதுல வந்து ரொம்ப ஆசை இருக்கும். அதாவது பெட்டுன்னு சொல்லுவாங்க, ஆடு மாடு கோழி பூனை முயல் கிளி எல்லாமே அதெல்லாம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் குதிரை வளர்க்குறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு எட்டா கனியாக தான் இருக்கும், ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கும். ஏன்னா குதிரை வளர்க்குறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ அப்படியேப்பட்ட அந்த குதிரை வளர்க்குறதை பற்றி இன்றைக்கி நம்மகிட்ட யார் பேச வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளியூர் நகரை சேர்ந்த மலையாண்டி அப்படிங்கிற ஒரு அண்ணன் வந்து நம்மகிட்ட பேச வந்திருக்காரு. இவர் வள்ளியூரில் நம்ம கங்கடே ஸ்கூல் பக்கத்தில் சாலையோரத்தில் ஒரு ஹோட்டல், கோகுலம் அப்படிங்கிற ஹோட்டல் வச்சு நடத்துறாரு. இவர் 18 வயசுல இருந்தே அவர் பார்த்தீங்கன்னா குதிரையெல்லாம் வளர்த்துட்டு வராரு. அதில் உள்ள திறமைகளையும் அதில் உள்ள நன்மைகளையும் பற்றி நம்மகிட்ட இன்னைக்கு ஷேர் பண்ண வந்திருக்காரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னைக்கு பேட்டி கொடுக்கறதுக்கு நம்ம அண்ணன் மலையாண்டி வந்திருக்காப்புல. இன்னைக்கு குதிரை வளர்க்குறது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்மகிட்ட இன்னைக்கு பேச போகிறாரு. வாங்கண்ணே, வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
சொல்லுங்கண்ணே, இந்த குதிரை எப்போ வாங்கினீங்க, என்ன விலைக்கு வாங்கினீங்க, இந்த குதிரை எப்படி உங்களுக்கு இந்த ஆசை வந்துச்சு குதிரை வாங்கணும் அப்படின்னு?
நான் தான் நம்ம ஒரு மாற்றுத்திறனாளி.
சரிண்ணா,
அதனால் எல்லாரை விட நம்ம ஒரு வித்தியாசமாக இருக்கணும், குதிரை வண்டியில் போகணும் ஒரு ஆசையில் எனக்கு ஏற்ற மாதிரி வண்டி, எனக்கு ஏற்ற மாதிரி வண்டியும் ரெடி பண்ணி குதிரையும் ரெடி பண்ணியிருக்கேன்.
குதிரை வண்டியில் போகணும்னு ஒரு ஆசை இருந்திருக்கு. அது போக மாற்றுத்திறனாளி. சரி சரி சரி. எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் குதிரை வாங்கினீங்க?
குதிரை ஃபஸ்ட்டுன்னா எப்படி எனக்கு 18 வயசுலே.
முதல் முதலாக நீங்கள் குதிரை வாங்கினது 18 வயசில். வீட்டில் வாங்கி தந்தாங்களா இல்லை அப்போவுமே வேலைக்கெல்லாம் போயிட்டீங்களா?
இல்லை, நானாக தான். அப்போது நான் படிச்சுட்டே பார்ட் டைம் வேலை பார்ப்பேன்.
பார்ட் டைம் வேலை பார்த்துட்டு. என்ன படிச்சிருக்கீங்க?
விவசாயம் 10th வரை.
10th வரைக்கும் படிச்சிருக்கீங்க. அதை படிச்சு அப்போவுமே பார்ட் டைமாக வேலை பார்த்துட்டு குதிரை வாங்கி வந்துட்டு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்
சரி, இந்த குதிரைக்கு பேர் எதுவும் வச்சுருக்கீங்களா என்ன?
ஆமாண்ணே, சுல்தான்.
சுல்தான். வெறும் சுல்தான் தானே?
ஆமாம்,
சரி சரி. என்ன காரணம் சுல்தான் பேர் வைக்கிறதுக்கு?
நான் எனக்கு முன்னாடி வச்சுருந்தவங்க பாய்.
ஆ.
அவங்க சுல்தான்னு கூப்பிடுவாப்புல. அதை இதை நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம்.
இதுக்கு முன்னாடி வச்சு ஒருத்தர் வச்சிருந்தாரு.
வச்சுருந்தவங்க.
அவர் வந்து சுல்தான் பேர் வச்சதுனால அதே பேரை நீங்கள் வச்சுட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், அதே பேரை சொல்லி நம்ம மெயின்டைன் பண்ணுறோம்.
சரி சரி. எப்படி இதுக்கு தீவனம்லாம் எப்படி போடுதீங்க? எப்படி எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு பண்ணுவீங்க?
நான் டெய்லி ஒரு ரூ. 200 செலவாகும்.
200 செலவாயிரும்.
ஆமாம், கோதுமை தவிடு.
ஆ.
இது பச்சை புல் கொஞ்சம் மேய்ஞ்சிதுன்னா கம்மியாகும். ஏன்னா நாட்டு குதிரை தானே,
ம். சரி சரி. பச்சை புல்லும் சாப்பிடும்.
புல் நல்லா சாப்பிடும்.
சரி சரி. அப்புறம் இந்த குதிரை வளர்த்தா மனசு வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், எந்த பிரச்சனைனாலும் இதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்கிறாங்களே, அது உண்மைதானா?
ஆமாம் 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 ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்ன அதான் மிருகங்கள் நம்ம வளர்க்குறோம்.
ஆ.
அது நம்மகிட்ட ஒரு பாசமாக வளர்க்குறது பெருசு இல்லை. அது முகத்தை பார்த்து வாடுறது, அதோட சிம்டம்ஸ் நம்ம உணரணும்.
ம். ம்.
உணர்ந்துட்டோன்னா அது கண்டிப்பாக நம்மகிட்ட நிலச்சிருக்கும். நம்ம சொல் பேச்சு கேட்கும், எல்லாமே செய்யும்.
சரி, நம்ம ஆடு மாடு வளர்க்குறத விட இது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான்.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இது உங்களை ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து தாக்கியிருக்கா? இல்லை இடிச்சு தள்ளுறது, கடிக்க வர்றது, இந்த மாதிரி எதுவும் பண்ணியிருக்கா?
இல்லை இல்லை இல்லை, எதுவுமே தாக்காது. தவறி நான் கீழே விழுந்தாலுமே அது என்னை மிதிக்கக்கூடாதுன்னு அது குதிச்சு தான் போகும்.
ஆ.
என் மேலே எதுவும் நடந்திருக்குண்ணே.
இதுக்கு முன்னாடி எதுவும் சம்பவம் நடந்திருக்கா அப்படி?
நானே நடத்தி கூட்டிகிட்டு போகிறப்போ கல் தட்டி கீழே விழுந்துடுறோம்.
இந்த மாதிரி கால் தட்டி விழுந்துருவீங்க,
அது நம்மளை மிதிக்கக்கூடாதுன்னு துள்ளி தான் போகும்.
துள்ளி தான் போகும். ஸோ அந்தளவு ஒரு பாசம் உங்களுக்கும் குதிரைக்கும் இடையில இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ பார்த்தீங்கன்னா விலங்குகளை வந்து நம்ம வளர்க்குறது பெருசு கிடையாது. ஆனால் நம்ம அதை வந்து சுத்தமாக வைக்கணும், பராமரிக்கணும்.
கண்டிப்பாக. பராமரிக்க. கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
திடீர்னு அதுக்கு ஏதாவது நோய் வந்துடும். சந்தையில் ஏதாவது உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கா?
அது இடையில ஆமாண்ணே, அதுக்கு வந்து நம்ம சரியானபடி உணவு அது கரெக்டாக ஒத்துக்கலைன்னா வயிறு வலி வரும்.
குதிரைக்கு வரக்கூடிய நோய் மாதிரி ஏதாவது இருக்கா? ம். ம்.
வயிறு வலி வந்துன்னா அதுக்கு நாட்டு மருந்துகள் கொடுப்பாங்க.
ம்.
எனக்கு என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்காப்புல, எலுமிச்சப்பழம், இந்த எலுமிச்சப்பழம் ஊறுகாய் முருங்கை கீரையை பாகுல ஊட்டி விட்ருவோம்.
ம். ம். ஊறுகாய் எலுமிச்சை பழம் நல்ல வேலை செய்யும்.
நீட்டாக க்ளீன் ஆயிரும்.
அது போக
அது இல்லைன்னா டாக்டர்கிட்ட இன்ஜெக்ஷன் போட்டுருவோம்.
சரி, குளிப்பாட்டுறதுலாம் எப்படி? டெய்லி குளிப்பாட்டிடுவீங்களா?
வாரத்துக்கு ஒரு நாள்.
இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் குளிப்பாட்டினாலே போதும்?
ஆமாம், கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாள் நல்லா குளிப்பாட்டிடுவோம்.
குளிப்பாட்டினாலே போதும்.
ஆமாம், குளத்துல கொண்டு போவேன்.
ம்.
இல்லைன்னா வீட்டில் மோட்ரு போட்டு ஓஸ் வச்சு அடித்து குளிப்பாட்டுவேன்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ ஆடு மாடை விட வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் வைக்கும்போது குதிரை வந்து அதிகமாக தண்ணி எடுக்கும், கொஞ்சம் சாப்பிட்டாலும் அதிகமாக தண்ணி குடிக்கும்னு சொல்கிறாங்களா, அது உண்மையா?
அப்படிங்கிறது இல்லை. என்ன காலையில் மழை டைம் தண்ணி கம்மியாக குடிக்கும். வெயில் டைம் கொஞ்சம் கூட 5 லிட்டரு 3 லிட்டரு தண்ணி கூட குடிக்கும்.
ம். ம். இந்த மாதிரிலாம் குடிக்கும்.
அவ்வளோ.
மற்றபடி அதிகமாக தண்ணி குடிக்காது, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
அதிகமாகலாம் ஒன்றும் கண்டிப்பாக.
சரி, இப்போ ஆடு மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து சந்தையில் எங்கேயோ போய் வாங்கி வளர்த்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்,
நாய் கூட வளர்க்குறவங்க இருக்காங்க, சில வீட்டில் குரங்கு கூட பார்த்துருக்கோம்.
கண்டிப்பாக.
இருந்தாலும் குதிரை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமான விஷயம் தான்.
ஆமாம்
குதிரையை பார்த்தாலே ஒரு பயம் இருக்கும். இது வந்து ஒரு வீட்டு விலங்குன்னு நம்ம சொல்ல முடியாது, காட்டில் வளர்க்கக்கூடியது.
ஆமாம் ஆமாம்,
இதை எப்படி நம்ம வாங்குறது, வளர்க்குறது, எங்கே போய் வாங்குனீங்க இதை?
கண்டிப்பாக. இது நான் என் ஃப்ரெண்டு பாய் மூலமாக மதுரையில் ஒத்தக்கடை
மற்றபடி இதுக்குன்னு சந்தை எதுவும் கிடையாதா தமிழ்நாட்டில்?
இருக்குண்ணே. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் இப்போவுமே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அந்தியூர் சந்தை இப்போ நடந்துகிட்ருக்கு.
அப்படியா? ம்.
அதுபோக திருவண்ணாமலையில் திருவண்ணாமலை தீபத்து ஓட்டி அங்கே சந்தை வாங்கலாம்.
ம். ம். ம்.
நம்ம தமிழ்நாட்டிலே குதிரை சந்தை நிறைய இருக்குது.
இந்த குதிரையில பார்த்தீங்கன்னா நிறைய ரகங்கள் இருக்குல்ல, அதுல இந்த குதிரை வந்து என்ன ரகத்துல?
ஆமாண்ணே. இது நாட்டு குதிரை.
நாட்டு குதிரை. வெறும் நாட்டு குதிரை தான், வேற எதுவும் உண்டுமா?
நாட்டு குதிரையில் ஆமாம். இல்லை இல்லை, நாட்டு குதிரை.
ஸோ உயரம் எல்லாமே இதுதான். இதுக்கு மேலே வளருமா? இப்போ என்ன வயசாகுது ஆக்சுவலாக இதுக்கு?
வளராது வளராது. 8 வயசு ஆகுது.
8 வயசுங்கிறது எப்படி சொல்கிறீங்க?
8 வயசுனா அது பல்லை பார்த்து சொல்லுவோம். பல்லு சேர்ந்து, ஆமாம், பல்லு சேர்ந்து இப்போ 2 வருஷம் ஆகுது.
பல்ல பார்த்து கண்டுபிடிச்சிடலாமா? பல்லு சேர்ந்துனா புரியல.
6 பல்லு.
ஆ.
அந்த 2 பல்லுனா 2 வயசு, 3 பல்லு 3 வயசு அப்படியே கணக்கு பண்ணுவாங்க.
அப்படியா? ஓ, ஒவ்வொரு வயசுக்கும் ஒரு பல்லு முளைக்குமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உண்மையாவா?
உண்மையாக.
இந்த விஷயம் இவ்வளோ நாளாக எங்களுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. கண்டிப்பாக ஆச்சரியமாக தான் இருக்குது.
கண்டிப்பாக. அந்த குதிரை வளர்க்குறவங்ககிட்ட கேட்டால் சொல்லுவாங்க.
சரி, இந்த குதிரையை வச்சு உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் வந்து எனக்கு இது வந்து ஒரு இந்த நல்லதை பண்ணுச்சு, குதிரை இருக்கிறனால நான் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு இது இருக்கா உங்களுக்கு உதவி பண்ணியிருக்கேன்?
இது நிறைய இருக்குண்ணே. நம்ம ஏதாவது ஒரு மன கஷ்டத்தில் வீட்டில் தனிமையாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கணும்.
ஆ.
அந்த டைமில் சரி நம்ம ஒரு மன ஆறுதலுக்கு வண்டியை பூட்டி அப்படியே வெளியே வரும்போது அந்த எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அது இதாகி அதோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக மூவ் பண்ணி.
ஆ.
ஆனால் இது வரைக்காச்சும் நான் எத்தனையோ குதிரை வச்சுருக்கேன், அதை அடித்தது கிடையாது.
ம். ம். ஓ, இது வரைக்கும் நீங்கள் கம்பெல்லாம் வச்சுருக்கீங்களே, கம்பு ஸ்டிக்லாம் இருக்காண்ணா வருது.
அன்பால் அதை கம்பு சோ இது சோ வலிக்காது, அடித்ததே கிடையாது.
இது வரைக்கும் அடிச்சதே கிடையாது அப்போ.
ஆனால் வலிக்காது. எல்லோரும் பெரிய கம்பாக வச்சுருப்பாங்க. இந்த கம்பை பாருங்கள், சோ சாட்டை.
ம்.
இது பேரே சோக்கு தான்,
ஓகே ஓகே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக நம்ம பைக்கில் காரில் போகிறது வேறு, ஒரு குதிரை வண்டியில் போகும்போது ரோட்டில் எல்லாருமே பார்ப்பாங்க.
சோ சாட்டை. ஆமாம்,
இப்போ வள்ளியூரில் நீங்கள் வரும்போது கூட நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன்.
கண்டிப்பாக.
பார்த்துட்டு யார் அந்த ஆள் இந்த ரோட்டில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு, வண்டியில் மாடலை வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் உங்கள் ஹோட்டலுக்கு ஒரு நாள் சாப்பிட வரும்போது தான் தெரியும் இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னா பார்த்து நான் கண்டுபிடிச்சேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அப்படி வரும்போது எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆகும், அதை பற்றி சொல்லுங்களேன். இந்த சாலைகளை நம்ம வாரோம், எல்லாரும் நம்மளை பார்க்குறாங்க, அந்த டைம் வந்து எப்படி நீங்கள் இது நினைப்பீங்க, ஃபீல் பண்ணுவீங்க?
ஆமாம். நம்மளை அறியாமலே ஒரு சந்தோஷத்தில் வருவோம்.
சந்தோஷம் வரும்.
இப்போ 1 கோடி ரூபா கொடுத்து ஆடி காரில் போனாலும் 100ஓட 101 போயிட்டே இருக்கும்.
இருக்கும்.
நம்ம வண்டி அப்படி இல்லை. அங்கே வருதுனாலே அடிமட்டத்துலேருந்து மேல் மட்டம் வர நின்று பார்ப்பாங்க.
ஸோ அதில் ஒரு சந்தோஷம், எல்லாரும் நம்மளை பார்க்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, குதிரை வாங்கியாச்சு, அடுத்தல எதுவும் யானை வாங்கணும் அந்த மாதிரி ஏதோ ஒரு கனவு எதுவும் இருக்கா?
இல்லைண்ணே, அதெல்லாம் இல்லைண்ணே.
யானை வாங்கி யானையில் நடந்து போகணும், சாரி யானையில் மேலே உட்காந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி.
இல்லைண்ணே, இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. இந்த குதிரை கடைசி வரை நம்ம கூட இருக்கணும்.
ஆ.
இந்த வண்டியோட ஜாலியாக இருக்கணும்.
ஆ. நீங்கள் தான் அடிக்கடி குதிரையை மாத்துறீங்களே, இந்த குதிரையோட இருக்க போகிறேன்னு சொன்னீங்க, கிட்டத்தட்ட 4-5 குதிரையை மாற்றியாச்சுன்னு சொன்னீங்க.
ஆமாம், மாற்றிருக்கேன். இப்போ யாராவது ஆசைப்பட்டு கேட்காங்க.
ம்.
அடுத்து இவங்க ஆசைப்பட்டு கேட்டாங்கன்னா அவங்க நல்ல மாதிரி இருக்கட்டும்னு கொடுத்துட்டு நமக்கு அதே மாதிரி ஒரு நல்ல குணம் உள்ள குதிரையை அவசரப்படாமல் எடுத்துக்குவேன்.
சரி, எதுவும் வெளியில் எதுவும் இதை வச்சு நீங்கள் ஏதாவது பணம் சம்பாதிக்க மாதிரி எதுவும் தொழிலுக்கு கொண்டு போகிறீங்களா?
இல்லை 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 இல்லை, இது வரைக்கும் போகலை.
ஆ.
இனி எப்படிங்கிறது தெரியல.
யாராவது கேட்டால் கல்யாண வீடு இந்த மாதிரி கூட போவீங்க.
கண்டிப்பாக. அதே மாதிரி வரதட்சணை இல்லாமல் யார் கல்யாணம் முடித்தாலும் அவங்களுக்கு இலவசமாக குதிரை ஓட்டி விட்டுறலாம்.
<laughs>
அது உண்மை.
ஒரு நல்ல விஷயம் தான். இது வரதட்சணை இல்லாமல் கல்யாணம் நடந்தாலும் கண்டிப்பாக பொண்ணு மாப்பிள்ளைகளை நீங்கள் அழைச்சி கொண்டு போயிருவீங்க.
கண்டிப்பாக. முடித்தா இலவசமாக அழைச்சி ஃப்ரீயாக கொண்டு இது பண்ணிடுவேன்.
சரி, உண்மையில வாழ்த்துக்கள். இதே மாதிரி யாருக்குமே ஒரு நல்ல மனசு வராது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, இந்த வண்டியில் உங்கள் குதிரை வண்டியில் இது வரைக்கும் எங்கே எவ்வளோ தூரம் லாங்கில் போயிருப்பீங்க நீங்கள் மேக்ஸிமம்?
ஆ, மேக்ஸிமம் ஒரு 45 கிலோமீட்டர் போயிட்டு வந்திருப்பேன்.
எந்த ஊருக்கு போனீங்க?
மன்னார்புரம்.
மன்னார்புரம்னா நம்ம தெசை மேலே போகிற வழியில் இருக்குல்ல, எதுக்காண்டி போனீங்க?
ஆ, போகிற வழியில்
சும்மா ஒரு ட்ராவல் போனீங்க?
சும்மா அப்படியே ஜாலியாக
அதுக்கு நம்ம கன்னியாகுமரி பக்கமாக போயிருக்கலாமா?
போயிருக்கலாம் மன்னார்புரம்.
<laughs>
ஏன்னா திசையன்விளை வந்து என் ஒய்ஃப் ஊர்.
ஓ, அதனால் அவங்க கூட கூட்டு போய் ஒய்ஃபையும் பக்கத்தில் வச்சுட்டு அப்படி ராஜா ராணி போன மாதிரி இந்த வண்டியில் போயிட்டு வந்தீங்களா?
அதனால் இல்லை, நான் அப்படி போயிருக்கேன். மேரேஜுக்கெல்லாம் இருக்குது, மேரேஜெலாம் போயிருக்கேன்.
ஆ சரி சரி. ஓ, அதனால அப்படி போனீங்க.
நான் என் ஒய்ஃபோடு தான் போவேன். மேரேஜில் குதிரை வண்டியிலே போவோம். எல்லாமே பார்ப்பாங்க, புது பொண்ணு புது மாப்பிள்ளை போகிறாங்கன்னு.
சரி சரி சரி.
அதெல்லாம்
நான் இன்னொரு கேள்வி நான் முக்கியமாக கேட்கணும், கேட்காம விட்டுட்டேன். நம்ம கேமராமேன் தான் அந்த கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்க சொன்னார்.
ஆ ரைட் ரைட்ண்ணே.
அதில் என்னென்னா, இப்போ நீங்கள் உங்கள் மனைவி குழந்தை குட்டியோட இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ எல்லாருக்கும் கண்டிப்பாக ஒரு ஜோடின்னு ஒன்று இருக்கும். இப்படி தனியாக கூப்பிட்டு வந்து ஒரு ஆண் குதிரை வளர்த்துட்டு இருக்கீங்க, அதுக்கு ஜோடி வேணாமா?
கண்டிப்பாக
அது என்ன பண்ண ஏங்கி போயிருக்காதா?
கண்டிப்பாண்ணே. அதுக்கு ஜோடி வந்து அது ஏதாவது ஒரு குதிரை சேர்க்கணுன்னு சொல்லுவாங்க.
ஆ,
அவங்களுக்கு ஃப்ரீயாகவே சேர்த்து விட்ருவேன்.
ஃப்ரீயாகவே சேர்த்து விட்ருக்கீங்க. அதனால் அதில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் திருப்தியோடு தான் வச்சுருக்கீங்க.
சேர்த்து விட்ருவேன். கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
சரியா? அது கல்யாணம் எதுவும் முடிச்சாக்குன்னு ஏதோ ஐடியா இருக்கா?
இல்லைண்ணே இல்லைண்ணே இல்லைண்ணே. அது தேவைக்கு யாராவது வருவாங்க.
சரி சரி
ஏன்னா இது நல்ல ஹைட்டான குதிரை, 50 இன்ச்சு பெரிய செட்டு நாட்டு குதிரை.
சரி, ஓகே. சரி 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 சரி.
அதனால் கண்டிப்பாக இந்த குதிரையில் சேர்த்தா குட்டி நல்ல இதாக இருக்குன்ட்டு நிறைய பேர் வருவாங்க.
சரி, இப்போ குதிரை வலிக்கு அந்த மாதிரி வேறு எதுவும் விலங்குகள் வளர்க்குறதுக்கு ஆசை கிடையாதா? இப்போ நிறைய பேர் கூட சொல்லியிருப்பாங்களே, இந்த குதிரை வாங்குறதுக்கு பசுமாடு ரெண்டு வாங்கினாலும் பால் கரைச்சி வியாபாரம் பண்ணிட்டு போகலாமாப்பா, இதை வச்சு அம்பா சோ காமிக்கிறேன்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல.
வேறு எனக்கு ஆமாம், மாடு வாங்கி பால் கறக்கலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் எனக்கு வந்து இதில் மன நிம்மதி இருக்குது, அதனால் நம்ம வளர்க்குறேன்.
நிம்மதி மாடு பசுமாடு வளர்த்த நிம்மதி கிடையாது.
மாடுன்னா அதை பற்றி காட்டுக்குள்ளே இந்த காலை வச்சுட்டு நான் எங்கே போகிறது?
சரி, நான் அடுத்தல இந்த வண்டியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். இந்த வண்டியை எப்போ ரெடி பண்ணீங்க?
என்ன இந்த மாதிரி வண்டி இதே மாடலில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி 3 மாவட்டத்தையும் இல்லை, நாம் கிடையவே கிடையாது.
கிடையாதா? உண்மையாக தான் சொல்கிறீங்களா?
100க்கு 100%.
அப்படியா?
இந்த யூடியூப்பில் பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் அது திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி 3 மாவட்டத்துலேயும் இந்த மாடல் வண்டி கிடையாது.
ஆ
ஒன்லி மகாராஷ்டிரா, அதுபோக வடக்கு போனோன்னா ஈரோடு பக்கம்.
ஆ
ஏன்னா நம்ம வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கணும், நாமளை பார்த்து இன்னும் 4 பேர் உருவாகணுங்கிற ஒரே எண்ணத்துக்காக இந்த மாடலில் வண்டி.
ம். சரி சரி, நல்லா.
அதான் எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டெப்பில் ஏறுற மாதிரி.
ஓ, அது ஒரு சரி சரி.
கண்டிப்பாக.
அது மாதிரி வண்டி, இந்த வண்டி ரெடி பண்ண எவ்வளோ செலவாயிருக்கு?
என்ன 45,000 ரூபா.
45,000 செலவு.
ஆமாம்.
இது ரெடி பண்ணி தந்தது யார்?
இன்னும் லேத்து இங்கே வள்ளியூர்லேயே சேகர் லேத்து.
வள்ளியூர்லையா?
ஆ, சேகர் லேத்து.
சேகர் லேத். அவங்க தான் பண்ணியிருக்காங்கன்னா நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க.
ம்.
வீட்டில் உங்கள் மனைவி வந்து இதை பற்றி சொல்ல மாட்டாங்களா? என்னையா நீங்கள் இதை போட்டு வளர்த்திட்டு இருக்கீங்க வச்சுருக்கீங்க, மனுஷனுக்கு சாப்பாடு போட வேணாமல் இதை வேறு வாங்கி நீங்கள் அதுக்கு டெய்லி இவ்வளோ செலவு பண்ணி சாப்பாடு போடுறீங்க வைக்கிறீங்களா அப்படின்னு எதாவது கேட்டிருக்காங்களா?
ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆமாம். அப்படி கேட்கறதுக்குரிய வழிகளை நம்ம வைக்கலை. ஏன்னா நம்ம மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் டெய்லி ஒரு 1000 ரூபா உழைக்கிறோமா, சம்பாதிக்கிறோம் ஹோட்டலில்.
நீங்களே பார்த்துக்க உழைக்கிறேன். ம்
அப்போ எதையுமே அதை பொருட்படுத்த மாட்டாங்க. வீட்டு தேவையான பொருட்கள் அனைத்தும் போயிடுது.
ம் ம்.
திரும்ப அவங்க கஷ்டம்னா தெரியாதுல்ல. இப்போ நம்ம இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம், அப்போ போல் இதை ஏன் எடுக்கிறோன்னு தான் யோசிப்பாங்க.
புரியுது புரியுது.
நமக்குள்ள அதாவது எந்த வருமானமும் இல்லாமல் ஒன்றை நம்ம செஞ்சால் தான் அது தப்பு.
சரி, இப்போ ஹோட்டல் தொழில் பண்ணுறீங்க அப்படி தானே? நீங்கள் பகல் முழுவதும் ஹோட்டலில் இருக்கீங்க, எப்போது ஈவினிங் டைமில் இந்த வண்டி எடுத்து ஓட்டுறீங்க.
கண்டிப்பாக. ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ ஹோட்டல் தொழிலுக்கு வந்து எப்போ வந்தீங்க நீங்கள்?
நான் ஹோட்டல் தொழில் வந்து நான் ஒரு சின்ன வயசுலேருந்தே அப்படி சொந்த ஹோட்டல் வச்சுருந்து மாஸ்டர் போட்டிருந்தேன்.
வந்துட்டீங்க. ம். ம்.
அவங்க மூலமாகவே நம்மளும் தொழில் படிச்சுக்கிட்டேன்.
இப்போ மாஸ்டர் யார்? நீங்கள் தான் பண்ணுறீங்களா ஹோட்டலில், இல்லை ஒய்ஃப் பண்ணுறீங்களா?
நானே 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 2 பேருமே.
ஒய்ஃப் பண்ணாங்களா? நீங்களே தான் பண்ணுறீங்க. என்ன ஸ்பெஷலாக பண்ணுவீங்க அப்படி ஹோட்டலில்?
என்னென்னா ஹோட்டலில் ஸ்பெஷல்னுன்னா இட்லி, ஆப்பம், பூரி, முட்டை தோசை அது எல்லாம் இருக்குது.
இட்லி ஆப்பம் இதெல்லாம் யாராவது ஸ்பெஷல்னு சொல்லுவாங்களா? இதுதான் நாங்கள் எல்லாரும் பண்ணுவோங்க.
இல்லைண்ணே கரெக்டு தான்.
ஆ.
நைஸ் தோசை ஸ்பெஷல், நெய் ரோஸ்ட்டு, வேறு முட்டை ஆப்பம், அந்த மாதிரி ஒன்றும் பண்ணலை.
நைஸ் தோசை எல்லாமே தோசை தானே? ஆ. வேறு ஏதாவது பிரியாணி மாதிரி அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா தோசை இட்லி தான் சொல்லுவீங்க.
ஆமாம் ஆமாம். அது அதே மாதிரி என்னென்னா மதிய சாப்பாடு போடுறோமா,
ஆமாம், அதே மாதிரி காலைல டிஃபன், மத்தியானம்.
ஆட்டுக்கறி குழம்பு வச்சு 50 ரூபாய்க்கு வயிறார யார் சாப்பாடு கொடுக்குறா?
ஆமாம், நான் எங்கே உங்கள் ஹோட்டலில் கூட நான் ஒரு நாள் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு.
கண்டிப்பாக 50 ரூபாய்க்கு.
ஆட்டுக்கறி குழம்பு வச்சு 50 ரூபாய்க்கு சாப்பாடுலாம் வச்சுருந்தீங்க, நல்லா இருக்கு. ஆனால் ஆட்டுக்கறி தான் ஒன்றுமே இல்லை குழம்புல.
ஆ என்னென்னா எலும்பு தானே இருக்கும். ஏன்னா ரேட் அதிகம், 1000 ரூபாய்.
சரி சரி, சும்மா விளையாட்டுக்கு சொன்ன உண்மையிலே நம்ம நம்ம நல்லா இருந்துச்சு, சாப்பிட்ருக்கேன்.
இல்லை இல்லை நம்ம கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிறைய நாள் உங்கள் கடைக்கு வந்திருக்கேன், நீங்கள் பார்த்துருக்கீங்க தானே?
அதே மாதிரி டெய்லி நம்ம கடையில் வந்து ஆதரவற்ற ஆளுக்கு எப்படி எத்தனை பேர் வந்தாலும் இலவசமாக சாப்பாடு கொடுத்துருவோம்.
இப்போ தூரம் பண்ணுறீங்களா?
இன்னைய வரை நடந்துக்கிட்டு இருக்கு.
உண்மையிலே வாழ்த்துக்கள். என்ன உண்மை கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இன்னைய வரைண்ணே.
டெய்லி நிறைய பேர் சாப்பாடு கொடுத்துட்டு தான் இருக்கீங்க, அப்படி தானே?
கண்டிப்பாக. குறைஞ்சது கொரோனா டைமில் நிறைய நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கேன்.
கொரோனா டைமில் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்களே.
ஆனால் என்னால் கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும்போது நிறைய பேர் ஸ்பான்சரும் பண்ணியிருக்காங்க.
ஆ. அப்படியா?
இப்போ யாரும் ஸ்பான்சர் இல்லை. இப்போ என் ஓன் மட்டும் டெய்லி ஒரு 7 பேர் 8 பேர் வருவாங்க.
ஆ. சரி சரி, எல்லோரும் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
கண்டிப்பாக மனநல பாதித்தவங்க கூப்பிட்டு கொடுப்பேன் சாப்பாடு, ஒரு பார்சல்.
ஓ, கூப்பிட்டு கொடுத்துருவீங்க. ஸோ நல்ல மனசுக்கு கண்டிப்பாக கடவுள் உங்களை வந்து நல்லா பார்த்துப்பாருண்ணே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்புறம் உங்கள் குழந்தைங்க எல்லாம் மேரேஜ் ஆச்சு.
எல்லாம் மேரேஜ் ஆகிட்டுண்ணே. ஆமாண்ணே, நல்லா தான் இருக்கேன்.
அப்படியா? ஆனால் பார்த்தா அப்படி தெரியலையே, சின்ன வயசு மாதிரிலாம் இருக்கிறீங்க. எத்தனை குழந்தைங்க?
என்ன 2 பொண்ணுண்ணே, 2 பொண்ணு மேரேஜ் ஆகி.
ம். ஆ. 2 பொண்ணுங்க மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டீங்க.
ஆமாம், இப்போ நம்ம ஃப்ரீ தான்.
சரி சரி.
அதனால் ஜாலியாக.
அப்போ இதை ரேஷன் கார்டில் சேர்க்கலையா? சேர்க்காம சொல்லிட்டீங்களே, 2 குழந்தைங்க நிப்பாட்டிங்க, சேர்த்து 3ஆவது சொல்லுறீங்களா?
என்ன இதை சேர்க்க மாட்டாங்க கவர்மெண்ட்டில்.
ஓ, அதனால இல்லைன்னா சேர்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக.
சரி சரி சரி. சரிண்ணே, உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். சரியா, உங்க ஆக்சுவலாக நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் தான் ஃப்ரீயாக இருப்பீங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
ஏன்னா டெய்லி ஹோட்டல் வச்சுருக்கீங்க.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
ஸோ இந்த நேரத்தில் எங்களுக்காண்டி ஒதுக்கி நம்ம மக்களுக்காண்டி இதை பற்றி இந்த கருத்தை பற்றி ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு உண்மையிலே ரொம்ப நன்றிண்ணே.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. நீங்கள் உங்கள் யூடியூப் சேனலுக்கு நான் பேட்டி கொடுத்தது எனக்கே ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
ஏன்னா இப்போ நான் சொன்னதை பார்த்து 4 பேர், ஒரு 1000 பேர் பார்க்க இடத்துல ஒருத்தங்க ஆதரவற்ற ஆளுக்கு கண்டிப்பாக உணவு கொடுப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே.
1000 பேர் பக்கத்தில் அந்த ஒருத்தர் கொடுக்காங்களா, அதே மன நிறைவாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி, ரொம்ப நன்றி.
நன்றிண்ணே.